கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்கும். அண்ணாமலையுடைய என் மண் என் மக்கள் யாத்திரை நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் பாராளுமன்றத்திலே புகழ் செய்து விட்டாரே, அமித்ஷா அவர்கள் அந்த வித்தை துவக்கி விட்டாரே. அடுத்த மாதம், அதாவது ஜூன் மாதம் 10 தேதிக்கு மேலாக அமித்ஷா சென்னை வருவதாக ஒரு பயண திட்டங்கள் இருக்கின்றன. எடப்பாடி பழனிசாமியுடன் பவன் கல்யாண் தொலைபேசியில் பேசியதாகவும், எடப்பாடி பழனிசாமியிடம் இருக்கக்கூடிய அந்த இன்வெஸ்டிகேஷன் தேர்தலுக்கான அறிகுறிகளை வழங்குவதற்கான இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் போன்ற கம்பெனிகள் நடத்துபவர்கள் கூட பவன் கல்யாண் தான் சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு பரிந்துரை செய்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். ஆக மொத்தம் நரேந்திர MODI-யிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டார் மம்தா பானர்ஜி. இதை பற்றி பேசினால் ஏன் மம்தா பானர்ஜி வந்து யூசுப் பதான் என்று சொல்லக்கூடிய கிரிக்கெட் வீரரை அமெரிக்காவுக்கு அனுப்பாமல் தன்னுடைய மருமகன் அபிஷேக் பானர்ஜியை இந்த சிந்தூர் ஆபரேஷனுக்காக அயல்நாடு அனுப்புவதன் காரணம் என்ன? அவரும் மம்தா பானர்ஜி கூட மு.க. ஸ்டாலின் மாதிரியே பிரதமருடைய காலில் விழுந்து விட்டார் என்று தான் udhayanidhi stalin முன்னிறுத்துவதற்கு முன் உதயநிதியிடம் கட்சியை கொடுத்து விட்டார் மு.க. ஸ்டாலின். அதைத்தான் குறிக்கிறது சிவா. துணை பொதுச் செயலாளர்கள் அதிகமாக போடுகிறேன் என்றால் கட்சியில் பொறுப்பு அதிகமாகும். அந்த துணை பொதுச் செயலாளர் கட்சியில் அதிபர் வருவது அனைவருமே உதயநிதியினுடைய ஆதரவாளர்களாக இருந்தால் அன்புமணி ராமதாஸ் அமித்ஷாவை சந்தித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. பாமகவுடைய உட்கட்சி சண்டை என்பது அன்புமணி ராமதாசுக்கு வெற்றி, ஐயா ராமதாஸ் 87 வயசு குடுகுடு தாத்தாவிற்கு மாபெரும் தோல்வி. கட்சி பிளவக்கூடாது என்று தான் ஆர்வத்துடன் செய்கிறார்கள் பலர்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகளுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து வரும் மூத்த பத்திரிகையாளர் delhirajagopalan சார் அவர்கள் நம்முடைய இருக்கிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம் சிவா, நமஸ்காரம்
சார். இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக பாஜகவுல நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் இடையில ஒரு மோதல் இருக்கு. அண்ணாமலை ஆதரவாளர்கள் ஓரம் கட்டப்படுகிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் சோசியல் மீடியால வந்துட்டு இருக்கு. திமுகவுடைய ஐடி விங்ஸ் தான் இது போன்ற செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க, பரப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல்களும் ஒரு சிலர் வெளியிட்டு இருக்காங்க. சோ நிஜமா அங்கு மோதல் இருக்கிறதா? இதனுடைய பின்னணி என்ன சார்?
மோதல் இருக்கிறதோ இல்லையோ, அண்ணாமலைக்கு முக்கிய பதவி தர இருக்கிறார்கள் மத்திய பாஜகவில். கண்டிப்பாக அது ஜேபி நட்டா தலைவராக பதவியிலிருந்து விலகிய பிறகு புது பாஜக தலைவர் தேர்ந்தெடுத்த பிறகு கண்டிப்பாக அண்ணாமலைக்கு மத்திய பாஜகவுடைய பொதுச் செயலாக தருவதற்கான ஆயத்தங்கள் ஏற்பாடு செய்து வருகிறார்கள். அதுவரை அண்ணாமலை பொறுத்தால் பூமி ஆழ்வார்.
அப்போ அண்ணாமலை அவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிக முக்கியமான பதவி சீக்கிரத்துல கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்கும். அண்ணாமலையுடைய என் மண் என் மக்கள் யாத்திரை நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் பாராளுமன்றத்திலே புகழ் செய்து விட்டாரே, அமித்ஷா அவர்கள் அந்த வித்தை துவக்கி விட்டாரே. அடுத்த மாதம், அதாவது ஜூன் மாதம் 10 தேதிக்கு மேலாக அமித்ஷா சென்னை வருவதாக ஒரு பயண திட்டங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் வைத்து பார்த்தால் கண்டிப்பாக ஜேபி நட்டாவிற்கு பிறகாக வரக்கூடிய பாஜக தலைவர் ஒருவர் அண்ணாமலைக்கு பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை சிவா.
சார், இப்போ பவன் கல்யாண் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசியல் களத்துல மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபராக மாறிக்கிட்டே இருக்காங்க. இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலில் பவன் கல்யாணை வந்து பாஜக எப்படி பயன்படுத்த போகிறது சார்?
தமிழகத்தில் தெலுங்கர் வாக்காளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், தமிழ்காரர்கள் ஆந்திராவில் அதிகமாக இருக்கிறார்கள். அந்த இருவரும் சேர்ந்து வைத்து பார்த்தால் குறைந்தது எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய வாக்கு விகிதத்தில் இது ஒரு பம்ப் என்றால் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். கடந்த வாரம் கூட எடப்பாடி பழனிசாமியுடன் பவன் கல்யாண் தொலைபேசியில் பேசியதாகவும், எடப்பாடி பழனிசாமியிடம் இருக்கக்கூடிய அந்த இன்வெஸ்டிகேஷன் செக் கூட, அதாவது அந்த தேர்தலுக்கான அறிகுறிகளை வழங்குவதற்கான இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் போன்ற கம்பெனிகள் நடத்துபவர் கூட பவன் கல்யாண் தான் சொல்லி அண்ணா எடப்பாடி பழனிசாமிக்கு பரிந்துரை செய்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். ஆக மொத்தம் தமிழக அரசியலில் பவன் கல்யாண் ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணுவார் என்று தான் டெல்லி வட்டாரங்கள் கூறுகின்றன சிவா.
சார், பிரதமர் மோடி அவர்கள் வெஸ்ட் பெங்கால் சென்றிருந்த போது மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களை செயல்படுத்துவதற்கு மம்தா பானர்ஜி ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சாங்க. மம்தா பானர்ஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் நேருக்கு நேர் விவாதம் செய்ய தயாரா அப்படின்னு சொல்லி மோடி அவர்களுக்கு சவால் விட்டுருக்காங்க. சோ இதை எப்படி சார் பாக்குறது?
மேற்கு வங்காளத்தில் பாஜக கண்டிப்பாக ஆட்சி அமைப்பதற்கான முஸ்லீம்களில் ஈடுபட்டிருக்கின்றன. மேற்கு வங்காளத்தில் நேற்று நடந்த சமாச்சாரம் என்ன என்று கேட்டால், நரேந்திர மோடிக்கு சவால் விடுவது போன்று மம்தா பானர்ஜி ஒரு ஓப்பனாக ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். தன்னுடைய மனைவி நரேந்திர மோடி அவர்களே, தங்களுடைய மனைவிக்கு செந்தூர் இடவில்லையே, மனைவி ஓடி போயிட்டாளே என்று கேட்டார். ஆனால் அதே சமயத்தில் அந்த அம்மா மம்தா பானர்ஜி அதை வித்ட்ரா பண்ணிட்டாங்க. காரணம், மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய பாஜகவினர் வீடு வீடாக குங்குமம் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள், செந்தூர் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பாப்புலரான ஒரு சிகியம் ஆயிடுச்சு. சுவேந்து அதிகாரி என்பவர் அதை செய்கிறார். அதில் மம்தா பானர்ஜிக்கு வீழ்ச்சி அடைந்ததனால் நரேந்திர மோடியிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டார் மம்தா பானர்ஜி. இதை பற்றி பேசினால், ஏன் மம்தா பானர்ஜி வந்து யூசுப் பதான் என்று சொல்லக்கூடிய கிரிக்கெட் வீரரை அமெரிக்காவுக்கு அனுப்பாமல் தன்னுடைய மருமகன் அபிஷேக் பானர்ஜியை இந்த சிந்தூர் ஆபரேஷனுக்காக அயல்நாடு அனுப்புவதன் காரணம் என்ன? அவரும் மம்தா பானர்ஜி கூட மு.க. ஸ்டாலின் மாதிரியே பிரதமருடைய காலில் விழுந்து விட்டார் என்று தான் மேற்கு வங்காள பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் வருகிறது சிவா.
சார், நடக்க இருக்கக்கூடிய மேற்கு வங்க சட்டமன்ற தேர்தலில் மம்தா பானர்ஜியுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வீழ்த்தப்பட்டுவிடும், அங்கு பாஜகவுடைய கொடி தாமரை கொடி பறக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பா கண்டிப்பாக முயற்சியை விட மாட்டாங்க. பாருங்க, ஏடிஎம் கூட விஜய் கூட சொல்றாரு, நான் கட்சியை வளர்த்துட்டு வளர்த்துவேன்னு. நேற்று தான் ஆரம்பிச்சார் கட்சி. அது திமுகவிற்கு சவாலாக இருக்குமா என்றால் இல்லை. அனைத்து கட்சிகளுக்கும் பிரதமராகவோ முதலமைச்சராகுவதில் அச்சம் கிடையாது, ஆர்வம் இருக்கிறது. அதுதான் ஜனநாயகத்தினுடைய நாடகம், தாண்டவம் என்று சொல்லுகிறார்கள்.
சார், இப்போ தமிழகத்துல வந்து பாஜக அதிமுக கூட்டணியில ஒற்றுமை கிடையாது, கூட்டணி வலுவாக இல்லை அப்படிங்கிற கருத்துக்களை வந்து இப்போ திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் முன்வைக்கிறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இப்போ இந்த கூட்டணியை பார்த்து திமுக பயப்படுகிறதா அல்லது வலிமை இல்லாத நிலையில இருக்கிறதா சார்? எப்படி சார்?
திமுக பயப்படுகிறது. திமுகவிற்கு அந்த ஒரு சிம்ம சொப்பனமாகிவிட்டது. பகல் கனவு கண்டு கொண்டிருந்தார்கள். ஒருவேளை சில பாஜக தலைவர்கள் திமுகவிற்கு சாதகமாக அதிமுக பாஜக உறவு வரக்கூடாது என்று செய்ததற்கு திமுக உதவி செய்ததோ என்று கூட மத்திய பாஜகவில் பேசுகிறார்கள். இருப்பினும் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவையும் பிரதமர் நரேந்திர மோடி சந்தித்த பொழுது இது பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். Wait and watch. கண்டிப்பாக பாஜக திமுக கட்சி கூட்டணி தமிழக அரசாங்கத்தை பிடிக்கும் என்று அமித்ஷாவிடம் இருக்கக்கூடிய ஒரு கருத்து பட்டியலில் 170 சீட் வரும் என்று சொல்லுகிறார்கள். இன்றைய தேதியில் நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் சேர்த்து தேர்தல் வைத்தால் நாடாளுமன்றத்தில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிகரமாக பிறகு 400 சீட்டு நரேந்திர மோடிக்கு வரும். மாநில சட்டசபையான தமிழ்நாட்டிற்கு செந்தில் பாலாஜியும் மற்றும் குறிக்க இருக்கக்கூடிய பொன்முடி ராஜினாமா செய்த பிறகு தமிழகத்தில் 39 நாடாளுமன்ற சீட்டில் 32 வரும் என்று சொல்லுகிறார்கள். 160 170 சீட் வரும்ன்றார்கள் அசம்பிளியில. நாடாளுமன்றத்தில் 32 சீட், அது பெரிய நம்பர். ஆக மொத்தம் திராவிட முன்னேற்ற கழகம் பொதுமக்களிடமிருந்து விலகிவிட்டது. பொதுமக்களிடம் இருக்கக்கூடிய ஊழல்கள் எல்லாம், சாராய ஊழல்கள் எல்லாம் பார்த்து செய்கிறார்கள். இதுதான் முக்கியமான திருப்பமான செய்தி. கண்டிப்பாக திமுகவிற்கு எதிர்காலம் இருட்டாகத்தான் இருக்கிறது என்று பாஜகவை சேர்ந்தவர்கள் அமித்ஷா நெருக்கி இருக்கிறவர்கள் சொல்லுகிறார்கள் டெல்லியில்.
சார், இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்தா சார் வந்து இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் இங்கே நடக்கக்கூடிய பொதுக்குழு கூட்டத்துல துணை பொதுச் செயலாளர்களை இன்னும் அதிக அளவு அதிகப்படுத்த போவதாக செய்திகள் வெளியாயிருக்கு. இப்போ துணை பொதுச் செயலாளர்கள்னா 4-5 பேர் தான் அங்க இருந்துட்டு இருக்காங்க. இப்ப எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு ஸ்டாலின் அவர்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னா என்ன காரணமாக இருக்கும் சார்?
அது udhayanidhi stalin முன்னிறுத்துவதற்கு முன் உதயநிதியிடம் கட்சியை கொடுத்து விட்டார் மு.க. ஸ்டாலின். அதைத்தான் குறிக்கிறது சிவா. துணை பொதுச் செயலாளர்கள் அதிகமாக போடுகிறேன் என்றால் கட்சியில் பொறுப்பு அதிகமாகும். அந்த துணை பொதுச் செயலாளர் கட்சியில் அதிபர் வருவது அனைவருமே உதயநிதியினுடைய ஆதரவாளர்களாக இருந்தால் K N Nehru, Ponmudi, Duraimurugan, TR Baalu, Kanimozhi போன்ற மூத்த தலைவர்களுக்கு முகத்தில் சாயம் பூசியது மாதிரி ஆகிவிடும்.
சார், இப்போ பாமகவுடைய உட்கட்சி மோதலை பொறுத்த வரைக்கும் உச்சகட்டத்தை எட்டி இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய மாவட்ட செயலாளர்களை எல்லாம் ராமதாஸ் அவர்கள் ஒரு பக்கம் நீக்கிக்கிட்டே இருக்காங்க, இந்த பக்கம் அன்புமணி அவர்கள் சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. உள்ளே வெளியே ஆட்டம் போல இந்த ஆட்டத்தை வந்து அரசியல் விமர்சகர்கள் முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. உள்ளே வெளியே ஆட்டம் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த உச்சகட்ட மோதல் எப்படி சார் பாக்குறீங்க?
உச்சகட்ட மோதல் திமுகவினால் ஆரம்பிக்கப்பட்டது. கண்டிப்பாக அன்புமணி ராமதாஸ் பாஜகவுடனும் அதிமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். பாஜகவினுடைய மூத்த தலைவர்களான JP Nadda, Rajnath Singh மற்றும் அமித்ஷாவை நன்றாக அறிந்தவர் அன்புமணி ராமதாஸ். அமித்ஷா அவர்கள் ஜூன் மாதத்தில் தமிழகம் வர இருக்கிறார். அப்பொழுது இதற்கான ஒரு ஏற்பாடுகளை செய்வார். அப்பொழுது அன்புமணி ராமதாஸ் அமித்ஷாவை சந்தித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. பாமகவுடைய உட்கட்சி சண்டை என்பது அன்புமணி ராமதாசுக்கு வெற்றி. ஐயா ராமதாஸ் 87 வயசு குடுகுடு தாத்தாவிற்கு மாபெரும் தோல்வி. கட்சி பிளவக்கூடாது என்று தான் ஆர்வமுடன் செய்கிறார்கள் பலர் ஒருங்கிணைப்பை.
சார், எப்பவுமே இறுதியில நம்முடைய வாசகர்களுக்கு ஒரு அப்டேட் கொடுப்பீங்க. அந்த ஹாட் நியூஸுக்காகவே நம்முடைய வாசகர்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ பதிவுல நீங்க கொடுக்கக்கூடிய அந்த ஹாட் நியூஸ் என்ன சார்?
இந்த ஹாட் நியூஸ் என்ன என்று கேட்டால், 5 மாநில கவர்னர்களை மத்திய அரசாங்கம் நியமிக்க இருக்கிறது. குறிப்பாக அமித்ஷா அவர்கள் 2 முறை ஜனாதிபதி திரௌபதி முர்முவை சந்தித்து வந்து விட்டார்கள். 5 கவர்னர்கள் தங்களுடைய பதவிக்காலம் முடிந்து தொடர்ந்து இருப்பதனால் அவர்களை மீண்டும் நியமிக்காமல் 5 புதிய முகங்களை அவர்கள் பெயர் தேர்ந்தெடுத்து விட்டார்கள். நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் JP நட்டாவும் சேர்ந்து சிந்தூர் ஆபரேஷனுக்கு முன்னதாகவே இதை செய்தார்கள். அந்த லிஸ்ட் தயாராகி இருக்கிறது. தமிழகத்திலிருந்து கூட ஒரு முன்னாள் பாஜக தலைவர் ஆளுநராக நியமிக்கப்படலாம் என்று சொல்லுகிறார். ஒரு ஆண், நான் பெண்மணி அல்ல என்று எனக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு தகவலை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரம்.
பல்வேறு முக்கியமான தகவல்களை, செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
Thank you.